அன்பான உறவுகளே, இன்னும் ஒரு சம்பவத்திலே நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இந்த சம்பவத்தை பார்த்து நான் கண் கலங்கி விட்டேன். இந்த சம்பவத்திலே நடக்கின்ற அந்த கணவனும் மனைவியும் சேர்ந்து அந்த வயது முதிர்ந்த அந்த தாயை போட்டு அடிக்கின்ற செயல்பாட்டை பார்த்து நான் மனம் உடைந்து விட்டேன். எனக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. பக்கத்திலே இருப்பவர்களாவது வந்து ஹெல்ப் பண்ணுவார்களா என்று பார்த்தால் ஒருவரும் அந்த அந்த அடிக்கின்ற அந்த குளறுகின்ற சத்தம் கேட்டு வருவாரில்லை. யாரும் உதவிக்கு வருவாரில்லை. அந்த வயது முதிர்ந்த தாயை காப்பாற்றுவாரில்லை. அப்படியான சம்பவம் இன்றைக்கு நடந்தேறிக்கொண்டிருக்கின்றது. நான் பார்க்கின்றேன், இப்படியான குடும்ப வன்முறைகளூடாக மனிதம் செத்து போய்விட்டது. மனிதத்தை காப்பாற்றுவதற்கு யாரும் வரமாட்டார்கள் என்ற அந்த நியதி இந்த அண்மை சம்பவங்களினூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இதை பார்த்து மனமுடைந்து விட்டேன். நான் நினைக்கிறேன், இந்த வீடியோவை பார்த்தாவது அந்த அந்த குடும்பத்தை கைது செய்து அவர்களுக்கான தண்டனை கொடு அரசாங்கமோ அங்கு நிற்கின்ற காவல்துறையோ கொடுப்பார்கள் நினைக்கிறேன். இது இலங்கையில் உள்ள ஒரு கிராமத்திலே இது ஒரு நடந்த சம்பவமாகத்தான் இருக்கின்றது. அவர்கள் பேசுகின்ற மொழி வந்து சிங்களமாகத்தான் இருக்கின்றது. அன்பானவர்களே, என்னை பொறுத்தவரையில் இதற்கு சரியான தண்டனை, சரியான இவர்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன், இப்படியானவைகள் தொடர்ந்தும் இடம்பெறா வண்ணம் சரியான முடிவுகளை அரசாங்கமும் காவல்துறையும் சட்டமும் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று நினைக்கிறேன். இப்படியான குடும்ப வன்முறைகள் தொடர்ந்து கொண்டு போய்கொண்டிருந்தால் குடும்பத்திலே நடக்கின்ற வயது முதிர்ந்தவர்கள், இன்னும் குழந்தைகளும் சரி, இன்னும் மனைவிமார், இன்ற வரைக்கும் பார்க்க போனால் தொடர்ச்சியாக மனைவிமாரை மனைவிமாருடைய கழுத்தை வெட்டி கொலை செய்கின்ற படலம் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதற்கான முடிவு, அதற்கான சட்டம் இன்னும் வந்ததாக இல்லை. ஆனால் சட்டங்கள் இருக்கின்றது. சட்டம் சரியாக செயல்படுகின்றதா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அவர்களுக்கான சரியான தண்டனையை வழங்கும் போது இப்படியான வன்முறைகள், குடும்ப வன்முறைகளை தடுக்கலாம் என்பது நிச்சயமாக உறுதியாக இருக்கும். ஆனால் இதுக்கு பக்கத்தில் இருப்பவர்கள் வந்து உண்மையாக துணிந்து நின்று இந்த வயது தா தாயை காப்பாற்றியிருக்க வேண்டும். ஒரு தரம் காப்பாற்றவில்லை. ஆனால் இந்த சம்பவத்திற்கு பிறகு என்ன நடந்தது என்று தெரியாது. நான் நினைக்கிறேன், இப்படியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதாலே பெரும் பாதிப்பை குடும்பங்களுக்குள்ளேயும் சரி, இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவமாக தொடர்ச்சியாக இவை நடந்து கொண்டிருக்கின்றது. நான் நினைக்கிறேன் சட்டம் தன்னுடைய கடமையை சரியாக செய்யும் என்று நினைக்கிறேன். அன்பானவர்களே, இதை இந்த இந்த சம்பவத்தை, இந்த வீடியோவை பார்க்கின்றவர்கள் உங்களுக்கு நிச்சயமாக நான் சொல்லுகின்ற அந்த உண்மை சம்ம சம்பவங்கள் நான் நினைக்கிறேன் உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். விளங்கியிருந்தால் என்னுடைய இந்த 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 சேனலுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவை தெரிவிங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஆதரவுக்கு இப்படியான சம்பவங்கள் வரும்போதற்கான சட்ட முயற்சிகளையும் இவை எவ்வாறு இப்படியான சம்பவங்கள் வந்து சட்டத்திற்கு முன் நிறுத்தப்பட வேணும், அதற்கான முயற்சிகளையும் என்னாலான முயற்சிகளையும் நான் சப் செய்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கின்றேன். இன்னும் பார்க்க போனால் சட்டத்தின்படி இது இந்த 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 வன்முறை வந்து இவர்களாலே நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இவர்களுடைய அறி நாலேஜின் பேரில், அறிவின் பேரில் இவர்கள் இந்த வன்முறையை, இந்த தாயை கொல்ல வேண்டும் என்று என்கின்ற அந்த முயற்சி கணவனும் மனைவியும் சேர்ந்து முடிவெடுத்திருக்கிறார்கள். இதிலே தட்ட தெளிவாக தெரிகின்றது, இவர்கள் ரெண்டு பேரும் அவரை கொலை செய்து புதைக்க வேண்டும் என்ற அந்த முடிவோடு தான் இந்த சம்பவம் பார்க்கப்படுகின்றது. சரியாக உண்மையாக தென்படுகின்றது இவர்கள் செய்கின்ற அந்த வன்முறைகள். இது உடனே எழுந்த மாதிரியாக நடைபெற்ற சம்பவம் இல்லை. இது ரெண்டு பேரும் தீர்மானித்து எடுக்கப்பட்ட சம்பவம் சம்பவம் இது. இந்த சம்பவத்தினூடாக பார்க்கிறவர்கள் உங்களுக்கு புரியும் எப்படி இந்த ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் சேர்ந்து செய்கிறார்கள் என்று சொல்லி. அன்பானவர்களே, இன்னும் இப்படியான சம்பவங்கள் சம்பவங்களை நான் இந்த வீடியோக்கள் இந்த என்னுடைய சேனலினூடாக வந்து கொண்டிருக்கும். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். இதற்கான சரியான முடிவுகளை எடுப்பதற்கு இதற்கு என்ன செய்யலாம், இப்படியான முடிவுகளை எடுக்கலாம் என்று சொல்லி நீங்களும் என்னுடைய இந்த வீடியோவுடைய கருத்து தளத்திலே பயிர் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம். இத்துடன் என்னுடைய இந்த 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 வீடியோ என்னுடைய மன இந்த சம்பவம் என்னுடைய மனத்திற்கு ஒரு சஞ்சலத்தை விளைவித்துக் கொண்டிருக்கின்றது, கண்ணீரை வளை வரவழைத்துக் கொண்டிருக்கின்றது. இத்தோடு இந்த இந்த சம்பவத்திற்கு இந்த தாய்க்கு சரியான நீதி கிடைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நான் இந்த வேளையிலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.